ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நாம் ஏன் பாபம் பண்ணக்கூடாது என்று நம் குரு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம், அதை பற்றி பார்ப்போம். நாம் ஏன் துன்பம் படுகிறோம்? தரித்திரம், பசி, மானம், கௌரவம் முதலிய எல்லாம் நமக்கு இருப்பது தான் காரணம். இவை இல்லாமல் இருந்தால் நல்லதுதான், துக்கமே தெரியாது. ஆனால் அவை இருக்கின்றனவா? சரி என்று இவை வரும் வழி எது என்று பார்ப்போம். நமக்கு துன்பம் தரும் பசி, வியாதி முதலியவைகள் எல்லாம் உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். இந்த உடம்பு போய்விட்டால் மற்றொரு உடம்பு வருகிறது. அந்த உடம்புக்கு பசி, தியாகம், வியாதி முதலியவை எல்லாம் வருகின்றன. அதாவது உடம்பு இருக்கிற வரையில் கஷ்டம் இருக்கும். ஆகவே உடம்பு இல்லாமல் பண்ணிவிட்டால் நமக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். நமக்கு பிறவிகள் உண்டாகின்றன. அந்த பிறவிகளுக்கு எல்லாம் காரணம் உடம்பு. எதனால் வருகிறது? முன் ஜென்மத்தில் பண்ணிய பாவம் புண்ணிய பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆத்மாவால் பண்ணிய பாவங்களை அனுபவிக்க முடியாது. ஆகையால் கர்மாவை அனுபவிப்பதற்காக ஒரு உடம்பு வேண்டியிருக்கிறது. நாம் செய்த பாவ புண்ணிய பலனாக கடவுள் நமக்கு இந்த உடம்பை கொடுத்து அதையே நான் என்று நினைக்க செய்து தண்டிக்கிறார். இந்த உடம்பு போனதுடன் பாவம் போகாவிட்டால் மறுபடியும் உடம்பை எடுத்து எடுக்க செய்கிறார். ஆகையால் நாம் பண்ணுகிற பாவம் உடம்பு பண்ணுகிற பாவம் உடம்புக்கு காரணம். இனிமேல் பாபம் பண்ணாமல் இருந்தால் உடம்புக்கு உடம்பு வராது. பாபம் பண்ணக்கூடாது என்ற எண்ணமும் வரும். ஆகவே தினமும் நாம் பாபம் பண்ணக்கூடாது என்ற எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் பாவம் செய்யாமல் இருக்கும் பொழுது நமது சந்ததிகள் எந்த விதத்தில் பாதிக்கப்படாது என்பதை மகா பெரியவர்கள் தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறார்கள். ஆகவே இதை நாம் கடைபிடிப்போம், நன்றாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.